ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் அளிக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவுகளில் உங்ககிட்ட நான் முழுசாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பில் நல்ல மாற்றங்கள் இருக்குதுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண வரவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். புதிய சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்புகள் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி மற்றும் ராகுவின் சஞ்சாரத்தால் சில சவால்கள் உங்களுக்கு வரலாம். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடு மற்றும் தியானம் செய்வது மன அமைதிக்கும் வெற்றிகளுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டிய வாரமாக வருகின்ற வாரம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்புகளை சமாளிக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சங்கடத்தையெல்லாம் நீக்குவாருங்க. அவிட்டம் மூணு நாலு செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருந்த நெருக்கடியை போக்குவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்து வரும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலை உங்களுக்கு நடக்குங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வெள்ளி சனிக்கிழமைகளில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. சதயம் ராசிக்குள் சனி ராகு சஞ்சரித்தாலும் சூரியனும் செவ்வாயும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. பண வரவில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட தடை விலகும். புதிய சொத்து சேருங்க. சனி ஞாயிறில் புதிய முயற்சி வேண்டாங்க. புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு புதன் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய வழியை காட்டுவாருங்க. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த பணமும் கிடைக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே அவங்களுடைய பலத்தை இழப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டு செயல்படுவது நல்லதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண வரவு உங்களுக்கு போதுமான அளவு இருக்குங்க. செலவுகளும் சரி அளவாகவே இருக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சிரமமான நேரங்களில் கூட நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் பழைய பழைய கடன்களை தந்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி உறவினர்களால் செலவுகளும் ஏற்படக்கூடும். அரசாங்க வகையில் பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்த காரியம் உங்களுக்கு உடனே நடக்குங்க. கடின முயற்சியின் பேரில் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பணிகளில் கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகள் கண்டிப்பாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குதுங்க.
வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் பங்குதாரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுங்க. விற்பனையும் லாபமும் எதிர்பார்ப்பதை விடவும் கூடுதலாகவே இருக்குங்க. உற்சாகத்தை தரும் வாரமாக இருக்கு. பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு திருப்திகரமான வாரமாக வருகின்ற வாரம் இருக்குதுங்க. வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மூலம் எதிர்பாராத பண வரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆத்துங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுங்க. நீங்கள் தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை இந்த பாடலை பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடுங்க. பொன் செய்த மேனியினர் புலித்தோலை அரைக்கு அசைத்தீர், முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்று அமர்ந்தீர், மின் செய்த நுண்ணியடையான் பறவை இவள் தன் முகப்பே, என் செய்த ஆறு அடிகேள் அடியேன் இட்டலம் கெடவே. வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான பலன்கள் தரக்கூடியதாக இருக்குங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலை உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா போராட்டம் அதிகமாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா பதவி மாற்றம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு வெற்றியாகுங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரித்து வங்கி இருப்பும் உயருங்க. புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த மன கஷ்டம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும் வாரமாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் மன நிம்மதி மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத இடமாறுதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உயர் அதிகாரிகளிடம் பொறுமையை கையாள வேண்டுங்க. திறமையை வெளிப்படுத்தவும் தொழிலில் சிறந்த ஏற்ற நிலை காணப்படுங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா வருமானம் பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த சில மனக்குழப்பம் நீங்கி நிம்மதி கிடைக்கும் வாரமாக இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய களைப்பு இல்லாமல் நீங்கள் உழைக்க வேண்டும். பண வரவை மேம்படுத்தவும் வேண்டும். கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். திறமை வெளிப்படுத்தி நன்மையும் அடைவார்கள். புதிய முதலீடுகளில் தைரியமாக நீங்கள் இறங்கலாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பும் பாதிப்பும் கலந்த பலன்களை கொண்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிய சுக்கிரன் பத்தில் இருப்பதால் சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு கலந்து கொள்வீர்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசை வார்த்தைகள் ஆபத்தை கொண்டு வந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் நிறைய பாடுபட வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் மிக கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களின் ஆசியும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் அர அரவணைக்கும் வாரமாக இருக்குதுங்க. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை குரு பார்வையில் உள்ளதுங்க. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்குங்க. சிலர் புதிய வேலை வாய்ப்பிற்காக வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகுங்க. அரசு உத்தியோக முயற்சியும் கைகூடி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு சமூக அந்தஸ்து உயரும் வாரமாக இருக்குது. விருப்ப திருமணத்திற்கு தந்தையின் ஆதரவும் கிடைக்குங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டு சொத்து கிடைப்பதில் சட்ட சிக்கல்கள் விலகுங்க. சிலருக்கு அத்தை மாமா அல்லது சித்தி சித்தப்பா மூலம் அதிர்ஷ்டம் சொத்து அல்லது பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தாய் வழி உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை செலுத்துவீர்கள். சிலர் குறுக்கு வழியில் அதிர்ஷ்டத்தை தேடி அலைவார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அரவணைக்கும் வாரமாக வருகின்ற வாரம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை குரு பார்வையில் உள்ளது. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பு கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் புதிய வேலை வாய்ப்பிற்காக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் அதிகமாகுங்க. அரசு உத்தியோக முயற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா சமூக அந்தஸ்து உயருங்க. விருப்ப திருமணத்திற்கு தந்தையின் ஆதரவு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பிறந்த வீட்டு சொத்து கிடைப்பதில் சட்ட சிக்கல்கள் விலகுங்க. சிலருக்கு அத்தை மாமா அல்லது சித்தி சித்தப்பா மூலம் அதிர்ஷ்டம் சொத்து அல்லது பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உயர்வான எண்ணங்களும் சரி, நேர்மையான சிந்தனைகளும் சரி உங்களை பெரிய அளவில் உயர்த்துங்க. வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னா வெகுவாக உயரும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார வளமும் கூடி வருங்க. மன சங்கடம் வராமல் தடுக்க தினமும் தியானம் செய்யுங்க. நண்பர்கள் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். பயணங்களில் பார்த்தீங்கன்னா அதிக கவனம் தேவை உங்களுக்கு. பெற்றோர்களின் ஆலோசனை உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் சற்று சிரமப்பட்டே முடிக்க வேண்டியது இருக்குங்க. உறவினர்களால் பார்த்தீங்கன்னா சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ பிரார்த்தனைகள் உங்களுக்கு எல்லாமே நிறைவேறக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும் வாரமாக இருக்குங்க. வாகனம் ஓட்டும்போது உங்களுக்கு கவனம் தேவை. எதிலும் பொறுமையுடனும் கவனமுடனும் செயல்பட்டால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இருந்த தடை நீங்குங்க. தொழில் வியாபாரம் மேன்மையடையும். பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்தரை வணங்கி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருங்க. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் மூணு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுங்க. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகளுக்கு ஒரு ஆதரவாக அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் மேற்கொள்ளும் நேரமாக இருக்குது. சுகமான சுற்றுலா பயணங்களின் மூலம் மனதில் மகிழ்ச்சி பொங்கும் வாரமாக இருக்குதுங்க. வாகனங்களில் பார்த்தீங்கன்னா செல்கையில் எச்சரிக்கை தேவையாக இருக்குது. உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படி அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமன்களுக்கு நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சதயம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தன லாபம் அதிகரிக்குங்க. வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும் வாரமாக இருக்குது. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை கும்பம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் அளிக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.